ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்மளோட சேனல் GR Success STCல 10th Standard Science Public Examination 2024 பற்றி தான் நம்ம பேச போகிறோம். 10th standard mathematics வந்து ரொம்ப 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 ஈஸியாக இருந்தது. என்னோட 20 வருஷ சர்வீஸில் 20 இயர்ஸ் அந்த ஃபீல்டில் இருக்கேன். இப்படி ஒரு மேத்ஸ் கொஸ்டின் பேப்பர் வந்ததே கிடையாது. கண்டிப்பாக கொஸ்டின் பேப்பர் எடுத்தவங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அந்தளவு சூப்பராக இந்த டைம் தான் கொஸ்டின் வந்து ஸ்டூடெண்ட் ஃபேவராக இதில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் இதில் வந்து நம்ம இதில் பார்த்தா கம்பேர் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. இதில் பார்த்து நமக்கு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 3 எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ். இதில் ஃபஸ்ட் நம்ம இதில் பார்த்தா பிளேஸில் இருக்கிறது கிங்காக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேத்ஸ்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பிளேஸ், செகண்ட் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், தேர்ட் பிளேஸ் தான் இங்கிலீஷ் இருக்குது. ஏன்னா சில கிராமர்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்ததுன்னு சொல்லும்போது. ஸோ மேத்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐ மீன் நான் சொல்ல வரது பார்த்தீங்கன்னா லேட் ப்ளூமர்ஸாக இருந்தவங்க கூட கண்டிப்பாக 10 5 மார்க் அட்டன் பண்ணுற மாதிரி 2 மார்க்கில் ரிப்பீட்டட் கொஸ்டின் ரொம்ப சிம்பிளான கொஸ்டினாக கேட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நல்லா எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் போட்டிருந்த நிறைய கொஸ்டின் அதில் வந்து ரிப்பீட் ஆயிருந்தது. உங்களுக்கு நான் நிறைய சேனல் நான் இது அகைன் அண்ட் அகைன் நிறைய கொஸ்டின் சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் PTA question நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் கொஸ்டின் நிறைய டைமில் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டே இருந்தோம். ஸோ அதை வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஸோ அதே தான் அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா சயின்ஸ்க்கும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய கேட்டகரி வந்து முதல்ல நீங்கள் படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா PTA question 6 PTA question with ஆன்சர்ஸோட கம்ப்ளீட்டாக படிச்சு முடிச்சிருங்க. ஸோ அதில் இருக்க கொஸ்டின்ஸை நல்லா தர ஒரு எக்ஸாம்பிளே சொன்னால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட சொல்லியிருக்கீங்க. சம்ஸ் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச் இதெல்லாம் நம்ம அப்லோட் பண்ணுறோம். முதல்ல ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது PTA 6 PTA question paper இருக்கிற எல்லா கொஸ்டின் கம்ப்ளீட்டாக படிங்க. அதுக்கப்புறம் previous year public question paper, previous year public question paper சொல்லும் போது 2019லேருந்து 2023 வரைக்கும் இருக்க பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்ஸ் ஃபுல்லாக வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. இந்த கொஸ்டின் பேப்பர் எங்கே சார் இருக்குன்னா நம்மளுடைய சேனல் உங்களுக்காகவே நம்மளுடைய சேனல் GR Success STC upload பண்ணி வித் ஆன்சர்ஸோட அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாமே அதில் படிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்டுக்கு வரீங்க. டெக்ஸ்ட்டில் கம்பேர் பண்ணும்போது ஃபிசிக்ஸ் இருந்தாலும் சரி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இந்த 3 கேட்டகரிக்குமே நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது முதல்ல படிக்க வேண்டியது வேறுபாடுகள். டிஸ்டிங்ஸ் பிட்வீன் எத்தனை வேறுபாடுகள் இருக்கோ அது ஃபுல்லாக படிங்க. ஒரு எக்ஸாம்பிளே சொன்னால் ஃபிசிக்ஸில் நிறையா கொடுத்துருப்பாங்க, concave lens, convex lens, myopia, hypermetropia. அதே மாதிரி நெக்ஸ்ட் கெமிஸ்ட்ரி நிறைய காண வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பண்ணுவோம். ஒரு எக்ஸாம்பிள் ஆட்டம் அண்ட் மாலிகுல். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈரம் உறிஞ்சும் சேர்மங்கள், ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பயாலஜி சொல்லும் போது பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லலாம், மோனோகாட்சி, டைகாட்ரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்பா பீட்டா காமா கம்பேரிசன்ல இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் செல், நார்மல் செல் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள், இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள். ஸோ these are example. இது மாதிரி வேறுபாடுகள் கொடுத்துட்டு எல்லாமே நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். அடுத்தது நீங்க என்ன கொஸ்டின் படிக்கிறீங்கன்னா விதிகள், லாஸ்ட் இதெல்லாம் படிக்கிறீங்களா? ஒரு எக்ஸாம்பிளே சொல்லணும்னா ஓம்ஸ் லா இருக்கு, நெக்ஸ்ட் நியூட்டன்ஸ் 3 லா இருக்கு. அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது அவோகாட்ரோவோட பற்றி வந்து அப்ளிகேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ லா அந்த விதிகள் கொடுத்துருக்க கொஸ்டின் எல்லாமே பார்க்கணும். நெக்ஸ்ட் கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெரிவேஷனாக கொடுத்துருக்காங்க. டெரிவேஷனாக ஒரு எக்ஸாம்பிள்னா கன்சர்வேஷன் ஆஃப் லீனியர் மொமெண்டம் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மூலக்கூறு நிறைக்கும் ஆவி இடத்துக்கு இடையே உள்ள வேறுபாடு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த டெரிவேஷன். ஸோ இது மாதிரி டெரிவேஷன் கொஸ்டின் நல்லா படிங்க. ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின் நீங்கள் எந்த கையில் படித்தாலும் சரி ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின் நல்லா படிங்க. அது புக் இன்சைடில் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க மோர் டு நோ அப்படின்னு சொல்லி கான்செப்ட் கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு லெசன்லையும். அந்த மோர் டு நோ நல்லா, அந்த மோர் டு நோவில் லாஸ் கொடுத்துருந்தாலும் சரி இல்லை வேல்யூ கொடுத்துருந்தாலும் சரி நல்லா படிங்க. ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிடிஏ, அதுக்கப்புறம் previous year public question paper, அதுக்கப்புறம் நீங்கள் படிக்க வேண்டியது டெக்ஸ்ட்குள்ளே படிக்கும்போது வேறுபாடுகள் கொடுத்து நல்லா படிச்சுங்க. அது மட்டும் இல்லாத நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா புக் பேக்கில் இருக்கிற 1 மார்க்குன்னு வரும்போது 1 மார்க் நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய புக் பேக்கில் இருக்க choose, fill ups, match, assertion reason, give reason comparison. So அந்த மேட்ச் எல்லாமே படிக்கணும். அப்போ தான் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து 2 out of 2 எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாத நீங்கள் 1 மார்க் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது சில கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெசனுக்குள்ளேயே படிக்கும்போது வந்து அதை மட்டும் தனியாக பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த வேல்யூலாம் இருக்கும்போது அவோகோட்ரா லாவோட 6.02, அதே மாதிரி ஐசோடோப், ஐசோபார், ஐசோடோப், இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள்ஸ்லாம் சொல்லும்போது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனல் குரூப்பில் கம்பேர் பண்ணும்போது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை மட்டும் வந்து எல்லோ கலர்லையோ அல்லது வந்து வேற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலரில் மென்ஷன் பண்ணி கொடுத்தோம். அந்த கொஸ்டின்ஸ் நல்லா படிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் பார்த்து சயின்டிஸ்டோட கண்டுபிடிப்புகள், அவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, ஸோ அவங்களோட டெரிவேஷன் கான்செப்ட்ல இருக்கிறத நல்லாவே படிச்சு எழுதி பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த 2 நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் GR success TC உங்களுக்காக நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். முதல்ல ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட சேனல் GR success TC சார்பாக உங்களுக்கு ஒரு மெட்டீரியல் வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். அதை திருப்பி நான் உங்களுக்கு வந்து எடிட் பண்ணி ஸோ அதில் இன்னும் கொஞ்சம் கொஸ்டின் ஆட் பண்ணி அதையும் அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஸோ இந்த 2 நாள் சரியாக பயன்படுத்திங்க. இந்த வருஷம் சயின்ஸ் கொஸ்டின் பேப்பர் இன்னும் அதே மாதிரி எஸ்எஸ் கொஸ்டின் கண்டிப்பாக எளிமையாக வரும். ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், மேத்ஸ் வந்து பயந்துருப்பீங்க, எப்படி கேட்பானோ என்ன பண்ணுவோன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லிட்டே இருந்தேன் கண்டிப்பாக PTA question, previous public question படிங்கன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அதில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்துருந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நல்லா ஸ்கோர் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும்போது ஓகே நம்ம பசங்களாம் நல்லா எழுதியிருப்பாங்க. அந்த கொஸ்டின் பார்த்த உடனே தோணுச்சு, ஓகே இப்படி ஒரு கொஸ்டின் பேப்பர் இத்தனை வருஷம் சர்வீஸ்லேயே பார்த்தல, அதே மாதிரி தான் சயின்ஸ் கொஸ்டின் பேப்பர் வரும். ஸோ நீங்கள் நம்பிக்கை மட்டும் விட்டுற வேண்டாம். நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய விஷயம்னா நெகட்டிவாக நினைக்காதீங்க. இதுல இருந்து இன்டர்வியூ கேட்டால் நான் பண்ணுறது, அதில் இன்டர்வியூ, ஸோ அப்படி இல்லை. நீ படித்த கொஸ்டின் எல்லாம் ரீகால் பண்ணுங்க. யாருமே எதிர்பார்க்காத மாதிரி எப்படி நம்ம மேத்ஸ் வந்து ரொம்ப எளிமையாக வந்ததோ ரெண்டே ரெண்டு கிரியேட்டிவ் கொஸ்டின் மட்டும் தான் கேட்டிருந்தாங்க. அது ரொம்ப கண்டிப்பாக ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஏன்னா அந்த கான்செப்ட் நிறைய டைம் எக்ஸ்பிளைன். அது மாதிரி தான் சயின்ஸ் கேட்பாங்க. சம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா கம்பல்சரி ஒரு 2 மார்க், கம்பல்சரியில் 4 மார்க் ஒன்று இருக்குது. ஸோ இந்த சம் மட்டும் கண்டிப்பாக நம்மளுடைய சேனல் GR success TC உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். ஸோ நம்ம சேனல் உங்களுக்காக ஆரம்பிச்சதை இந்த அளவு பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலில் போட்டுருக்க கொஸ்டின் பேப்பர்ஸ் நீங்கள் பயன்படுத்திங்க. நம்ம சேனலில் பார்த்தா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் பேப்பர் அவங்க வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஐ மீன் பார்த்தீங்கன்னா சாம்பிள் கொஸ்டின் பேப்பர் டிஜி சார்பில் சாம்பிள் கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின் நல்லா படிங்க. ஏன்னா அந்த கொஸ்டின் நல்லா படிங்க. ஐ மீன் நான் சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அது மாடல் கொஸ்டின், அந்த மாடலில் தான் நம்ம கொஸ்டின் பேப்பர் வரும் அப்படின்றது. அதே கொஸ்டின் பேப்பர் வரும்னு சொல்லப்பா அந்த மாடலில் வரும். 2019 2023 வரைக்கும் கொஸ்டின் பேப்பர் நம்ம இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போதே தெரியும் எத்தனை கொஸ்டின் ரிப்பீட் ஆகுது. நிறைய கொஸ்டின்ஸ் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் ராக்கெட் ப்ரொபல்ஷன் இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். அந்த மாதிரி நிறைய கொஸ்டின் ரிப்பீட் பண்ண கொஸ்டின்ஸ் நிறைய வரும். ஸோ அதனால கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. கண்டிப்பாக 2 நாள் சரியாக பயன்படுத்திங்க.
எனதருமை 10ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளே, ஸோ 3 தேர்வு வந்து மிகச் சிறப்பான முறையில் எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கம்பேரிசன் தமிழ் அண்ட் இங்கிலீஷை விட மேத்ஸ் சூப்பராக எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டாகவே அடுத்து சயின்ஸ் வந்து மேத்ஸை விட ஒரு மடங்கு அதிகமாக போய் எழுதணுன்ற எண்ணத்துக்கு, ஏன்னா ஆல்ரெடி 25 மார்க்ஸ் உங்கள் பேக்கெட்டில் இருக்குன்னு சொல்லுவோம் அடிக்கடி. ஏன்னா ப்ராக்டிகல் நம்ம 25 out of 25 வாங்கிட்டோம், ரிமைனிங் இருக்க 75 மார்க் தான். ஸோ அந்த 75 மார்க் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. இன்னைக்கு எப்படி சந்தோஷமா இருக்கிறீங்களோ அதே மாதிரி சயின்ஸ் எக்ஸாம் வியாழக்கிழமை எழுதிட்டு வந்து நல்லா சந்தோஷமா அடுத்து எஸ்எஸ் ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நாம சொன்ன இந்த hints, I mean tricks and tips வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க. அடுத்து நம்ம கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறோம். ஸோ நம்மளோட சேனல் GR success STC சார்பில் 10th standard mathematics key complete key ஃபுல்லாகவே வந்து இதில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை வெரிஃபை பண்ணிக்க. நம்ம போட்டிருக்க கீ எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த 2 நாட்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். கண்டிப்பாக நம்ம சாதிப்பதற்கான சிறந்த ஒரு உதாரணமாக இந்த பொதுத் தேர்வு அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. I wish you all success to score high marks இந்த பப்ளிக் எக்ஸாமினேஷன், பர்டிகுலர் இந்த சயின்ஸ் எக்ஸாம் நல்லா நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. விடாமுயற்சி, விஸ்வரூப வெற்றி, வெற்றி நமதே. கண்டிப்பாக உங்களோட வந்து விடாமுயற்சிக்கு கண்டிப்பாக வந்து வெற்றி கிடைப்பது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. Okay, all the best. Bye bye.